ஓகே பிள்ளைகள், நீங்க செய்தது எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு வடிவா கணக்கை ஒப்சர்வ் பண்ணுங்க. இப்ப நாங்க பயிற்சி ரெண்டு பார்க்க போறோம். சோ இந்த கேள்வியை கவனிங்க. முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கமல் வணிகத்தின் முடிவடையும் ஆண்டுக்கான பிரித்தெடுக்கப்பட்ட பரீட்சை மீதி. அப்ப ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட பரீட்சை மீதி ஒன்று தந்திருக்காங்க. அதுல இயந்திரம், மோட்டார் வாகனம் இருக்குது, அதனுடைய திரண்ட தேவை இருக்குது, விற்பனை என்ற தொகையும் இருக்குது. மேலதிக தகவல், ஒரு மில்லியன் கிரயமான இயந்திரம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொள்வனவு செய்யப்பட்ட கிரயமான ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொள்வனவு செய்யப்பட்ட மோட்டார் வாகனம் ஒன்று ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. விற்பனையால் பெற்ற காசு காசு கணக்கில் வரவிலும் விற்பனை கணக்கில் செலவு வைக்கப்பட்டதை தவிர இது தொடர்பாக பதிவுகள் செய்யப்படவில்லை. ஓகே, அப்ப கேள்வி இதுல பாருங்க, கேள்வி இருக்குது. செம்மையாக்களுக்கான நாட்குறிப்பேட்டு பதிவு, உரிய பேரட்டு கணக்குகள், பிரித்தெடுக்கப்பட்ட வருமான கூற்று மற்றும் நிதிநிலைமை கூற்று இவ்வளவும் செய்ய போறோம். ஒரு கேள்வி எடுத்தீங்கண்டா பிள்ளைகள் மிக கவனமாக இருக்கணும். நிதியாண்டு எந்த காலப்பகுதிக்கு நாங்க கணக்கு செய்ய போறோம் பாருங்க. கேள்வி எப்படி கேட்டிருக்கான்? முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவடையும் வருடம். முப்பத்தொன்னு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவடையும் வருடம் என்றா பிள்ளைகள் எப்ப இந்த நிதியாண்டு தொடங்கி இருக்கும்? ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த நிதியாண்டு தொடங்கி இருக்கு. சரியோ? இது முதலாவது விஷயம், நீங்க கட்டாயம் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். ரெண்டாவது பாருங்க, இயந்திரம் ஒன்று சாரி மோட்டார் வாகனம் ஒன்றை அகற்றல் செய்ய போறாங்க. அந்த மோட்டார் வாகனத்தினுடைய கிரயம் பாருங்க எவ்வளவு பிள்ளைகள், ஒரு மில்லியன் கிரயம். அப்ப ஒரு மில்லியனுக்கு என்ன இரட்டை பதிவு நாங்க படிச்சுனாங்க? மோட்டார் வாகன விற்பனை கணக்கு வரவு ஒரு மில்லியன். எங்க செலவு பதிவு படிச்சுனாங்க? மோட்டார் வாகன கணக்குல செலவு பதிவு வரவு. ஓகே, மோட்டார் வாகன விற்பனை கணக்கு வரவு, மோட்டார் வாகன கணக்குல செலவு. அப்ப ஆயிரம் ஆயிரம் அதாவது ஒரு மில்லியன் கிரயமான இயந்திரம் விற்கப்பட போகுது. அதனுடைய கிரயத்தை நாங்க ஃபர்ஸ்ட் அகற்றணும். பாருங்க, கிரயத்தினை அகற்றுதல். ரெண்டாவது என்ன செய்யணும்டா பிள்ளைகள், இது கொள்வனவு செய்த திகதி. பாருங்க எத்தனையாம் திகதி கொள்வனவு செய்திருக்காங்கண்டு. இந்த இயந்திரம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வாங்கியிருக்காங்க. இந்த இயந்திரம் எத்தனையாம் திகதி விற்கிறாங்க பாருங்க, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விற்கிறாங்க. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விற்கிறாங்க. சரி, அப்ப கொள்வனவு திகதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அகற்றல் திகதி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகே, இப்ப நாங்க கண்டுபிடிக்கணும் இந்த கொள்வனவு செய்த திகதியிலிருந்து அகற்றல் திகதி வரைக்கும் எத்தனை வருஷம் எத்தனை மாசம் பயன்படுத்தி இருப்பாங்க. கொள்வனவு செய்த திகதியிலிருந்து அகற்றல் திகதி வரைக்கும் எத்தனை வருடம் எத்தனை மாசம் பயன்படுத்தி இருப்பாங்க. அப்ப நீங்க நேரடியாவே பார்க்கலாம். இதுல வந்து மூன்று வருடமும் எத்தனை மாசம்? ஏழாம் மாசம்ண்டா அங்கால கணக்கு பண்ணீங்கன்னா மூணு மாசம், ஆஹ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மூன்று மா வருஷமும் அங்கால மூன்று மாசம். ஓகே தானே பிள்ளை? மூன்று வருஷமும் மூன்று மாசமும் பயன்படுத்தி போட்டு கொள்வனம் செய்த திகதியில இருந்து அதை விற்கப்படுறாங்க. நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன், இந்த மூன்று வருஷம் மூன்று மாசம் என்றால் அது எதுக்கு சமனாக இருக்கும்? மூன்று தசம் ரெண்டு ஐந்து வருடம் அதுக்கு சமனா இருக்கும். மூன்று தசம் மூன்று வருஷம் என்று போடக்கூடாது. ஓகே, மூன்று வருஷம் மூன்று மாசம் என்றா எத்தனை வருஷத்துக்கு சமன்? மூன்று தசம் ரெண்டு ஐந்து வருடத்துக்கு சமனாக இருக்கும். அப்ப நாங்க கொள்வனவு செய்த திகதியிலிருந்து அகற்றல் செய்த திகதி வரைக்கும் மூன்று வருஷம் மூன்று மாசம் பயன்படுத்தி இருக்கோம். ஓகே, மூன்று வருஷமும் மூன்று மாசமும் நாங்க பயன்படுத்தி இருக்கோம். ஆக மூன்று வருஷம் மூன்று மாசத்துக்கும் நாங்க என்ன செய்திருப்போம்? இந்த சொத்துக்கு, இந்த மோட்டார் வாகனத்துக்கு நாங்க தேய்வு செய்திருப்போம். இப்ப ரெண்டாவது ஸ்டெப் என்ன சொன்ன நான்? முதலாவது ஸ்டெப் கிரயத்தை அகற்றணும். இன்னொன்று ரெண்டாவது படிமுறை கொள்வனவு திகதியிலிருந்து அகற்றப்படும் திகதி வரையான திரண்ட தேவை அகற்றணும். அப்ப கொள்வனவு திகதியிலிருந்து அகற்றப்படும் திகதி வரைக்குமான திரண்ட தேய்வு எப்படி கண்டுபிடிக்க போறோம் பாருங்க. ஒரு மில்லியன் கிரயமான மோட்டார் வாகனம். ஓகே, ஒரு மில்லியன் கிரயமான மோட்டார் வாகனம். ஓகே, இந்த ஒரு மில்லியன் கிரயமான மோட்டார் வாகனத்துக்கு பிள்ளைகள் எப்படி நாங்க பெருமான தேய்வு செய்ய போறோம்? ஆண்டுக்கு பாருங்க பதினைந்து சதவீதம் பெருமான தேய்வு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, மோட்டார் வாகனங்களுக்கு ஆண்டுக்கு பதினைந்து சதவீதம் நேர்கோட்டு முறையில பெருமான தேய்வு செய்யறாங்க. அப்ப மோட்டார் வாகனங்களுக்கு பதினைந்து வீதம் எத்தனை வருஷம் பயன்படுத்தி இருக்கோம்? மூன்று தசம் ரெண்டு ஐந்து வருடங்கள் நாங்கள் பயன்படுத்தி இருக்கோம். சரியா? ஆகவே இங்க கொள்வனவு செய்த திகதியில இருந்து அகற்றல் செய்த திகதி வரைக்கும் எவ்வளவு பெருமான தேய்வு வரப்போகுது என்றதை நீங்க கண்டுபிடிக்கணும். நூற்றி ஐம்பதுனாயிரம். ஓகே, நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு. இப்ப இதை நீங்க சுருக்கினீங்கன்னா என்ன உங்களோட கால்குலேட்டர்ல அடிக்கிறதானே, பதினஞ்சு வீதம் ஒரு வருஷத்துக்கு நூற்றி ஐம்பதுனாயிரம், நூற்றி ஐம்பதுனாயிரம் தர மூன்று தசம் ரெண்டு ஐந்து வருடம் பெருக்கி நீங்களாக இருந்தால் நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரும். அப்ப இதுக்கு பேர் தான் என்ன? அகற்றப்படுகின்ற இயந்திரத்தின் திரண்ட தேய்வு. எப்பையில இருந்து எப்ப வரைக்கும் பிள்ளைகள் பாருங்க, இதுல கொள்வனவு திகதியில இருந்து அகற்றப்படுகின்ற திகதி வரைக்கும். எது கொள்வனவுல இருந்து அகற்றப்படும் தேதி? இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மூன்றரை தசம் ரெண்டு ஐந்து வருடங்கள் பயன்படுத்தி இருக்கும். அதற்குரிய தேய்வு நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. அப்ப இதுக்கு என்ன இரட்டை பதிவு? மோட்டார் வாகன பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு வரவு நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, மோட்டார் வாகன விற்பனை கணக்கு செலவு நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறாக இருக்கு. அடுத்தது விற்று பெற்ற காசு. ஓகே, எவ்வளவுத்துக்கு வித்திருக்காங்க? மூன்றாவது படிமுறை விற்பனையால் பெற்ற காசு பதிவு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்துக்கு வித்திருக்காங்க பிள்ளைகள். இத என்ன செஞ்சுட்டாங்களா, விற்பனை கணக்குல செலவு வச்சுட்டாங்க. அப்ப விற்பனை கணக்கு கண்டதும் மோட்டார் வாகன விற்பனை கணக்கு கண்டதும் ஒன்று இல்லை பிள்ளை. சரி, அப்ப மோட்டார் வாகன விற்பனை கணக்கு இது, விற்பனை கணக்கு கண்டது இது எங்களினுடைய வழக்கமான செயற்பாட்டு வருமானம். ஓகே, அப்ப அதற்காண்டி எல்லாம் விற்பனை கணக்குன்றதுக்காண்டி விற்பனை கணக்கிலேயே கொண்டு போய் பதியலாம். விற்பனை என்றது வழக்கமான செயற்பாட்டு வருமானம், மோட்டார் வாகன விற்பனை என்றது ஒரே நடக்காது, எப்பயாவது இருந்துட்டு நடக்கும். அப்ப இங்க பதிகிறதுக்கு பதிலா இதுல செலவு வைக்கிறதுக்கு பதிலா என்ன செஞ்சிட்டாங்க, விற்பனையாக பதிஞ்சிட்டாங்க. இப்ப நாங்க என்ன செய்யணும், விற்பனையிலிருந்து வெளியால எடுத்து எங்களினுடைய மோட்டார் வாகன விற்பனை கணக்குல பதிவு செய்யணும் ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். ஆகவே இதற்குரிய இரட்டை பதிவு என்னன்னு வரப்போது, மோட்டார் வாகன விற்பனை கணக்குல செலவு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சரியான பதிவு. எங்கிருந்து வெளியால் எடுக்கணும், விற்பனை கணக்குல வெளியால் எடுக்கணும். அப்ப விற்பனை கணக்கு வரவு, மோட்டார் வாகன விற்பனை கணக்கு செலவு. ஓகே, அடுத்தது லாபமா நட்டமான்றதை கண்டுபிடிக்கணும். இப்ப லாபம் நட்டம் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், அகற்றப்படுகின்ற இயந்திரத்தினுடைய முன் கொண்டு செல்லும் தொகைக்கும் எங்களுக்கு அகற்றலால பெற்ற காசுக்கும் இடையில வந்த வேறுபாடு லாபம் அல்லது நட்டமா இருக்கும். அப்ப இங்க பாருங்க, ஒரு மில்லியன் கிரயமான இயந்திரத்தை அகற்ற போறோம். என்ன, ஒரு மில்லியன் கிரயமான இயந்திரத்தை பிள்ளைகள் நாங்க அகற்ற போறோம். இதனுடைய திரண்ட தேய்வு எவ்வளவு இருக்க போகுது பாருங்க. திரண்ட தேய்வு எவ்வளவு இருக்க போகுது, நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. ஓகே, நாலு லட்சத்தி ஒரு மில்லியன்ல இருந்து நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு நீங்க கழிக்கணும். ஓகே, நாலு மில்லியன் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கழிக்கணும். கழிச்சிங்களாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு தொகை கிடைக்க போகுது, அஞ்சு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்ப அகற்றப்படுகின்ற சொத்தினுடைய முன் கொண்டு செல்லும் பெறுமதி எவ்வளவாக இருக்கு, அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. எங்களோட சொத்துல வேல்யூ வந்து எவ்வளவு, அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. இது எவ்வளவுத்துக்கு பிள்ளைகள் வித்திருக்காங்க, இதுல பாருங்க ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். அப்ப எங்களோட பெறுமதியை விட கூட பெறுமதிக்கு வித்திருக்காங்க. ஆகவே கட்டாயம் எங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. எவ்வளவு லாபம் கிடைக்க போகுது என்றதை கண்டுபிடிக்க போறோம். அடுத்தது எவ்வளவு லாபம் கிடைக்க போகுது? நூற்றி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிடைக்க போகுது. சரியா? அப்ப கிரயத்திலிருந்து திரண்ட தேவை கழிச்சா முன்கொண்டு செல்லும் தொகை வரும்ன்றது நாங்க ஆல்ரெடி படிச்சுட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரம் முன்கொண்டு செல்லும் பெறுமதியாக இருக்குது மோட்டார் வாகனத்துக்கு. இந்த மோட்டார் வாகனத்து அகற்றலால ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் காசு கிடைச்சிருக்குது. அப்ப பெறுமதியை விட கூட விலைக்கு வித்திருக்கம், எங்களுக்கு லாபம் கிடைக்கும் நூற்றி பன்னெண்டாயிரம். இப்ப லாபத்துக்கு என்ன இரட்டை பதிவு பிள்ளைகள் வரப்போகுது? மோட்டார் வாகன விற்பனை கணக்கு வரவு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. எங்க செலவு பதிவு வரும் பிள்ளைகள்? லாப நட்ட கணக்கு செலவு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஓகே, அப்ப இவ்வளவு விஷயம் நீங்க கடனை செஞ்சு கொண்டு போகலாம். இப்ப நான் முதலாவது கேள்வி ஒரு மணித்தியாலும் படிப்பிச்சேன், ஒரு ஒன்றரை மணித்தியாலும் படிச்சிச்சேன். இப்ப அதே விஷயம் விளங்கிட்டுதுண்டா கடகடன்னு குயிக்கா இதே ஓர்டர்ல செஞ்சு கொண்டு போகணும், ஓர்டரை மாத்தக்கூடாது. இப்ப எத்தனை படிமுறை இருக்குது? நாலு படிமுறை இருக்குன்னு சொன்னா அதுல நாலாவது படிமுறை என்னது? மோட்டார் விற்பனையால் பெற்ற லாபம். ஓகே, அப்ப ஒவ்வொரு படிமுறை இருக்கு, அந்த படிமுறைகளின் ஊடாகத்தான் நாங்க செஞ்சு கொண்டு போகணும். இடையில போய் கொண்டு செய்யலாம்னு யோசிக்க கூடாது. இந்த ஆர்டர்லாம் செய்யணும். மாத்தினீங்கன்னா உங்களுக்கு தவறுகள் அல்லது எரர்ஸ் வர்றதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்கு. இப்ப நாங்க இப்ப பதிஞ்ச இவ்வளவுத்தையும், இன்னும் ஒரே ஒரு பதிவு இருக்குது, பதிஞ்ச இவ்வளவுத்தையும் டி ஃபார்முக்கு மாத்துவோம். அப்ப முதலாவது பாருங்க, மோட்டார் வாகனத்தினுடைய ஆரம்ப மீதி எவ்வளவாக இருக்கு? ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரமாக இருக்குது. பெருமான தேய்வு ஏற்பாடு, மோட்டார் வாகனத்தினுடைய திரண்ட தேய்வு ஏற்பாடு பாருங்க எவ்வளவு இருக்கு? எண்ணூற்றி ஐம்பதுனாயிரமாக இருக்கு, எண்ணூற்றி ஐம்பதுனாயிரம். அதே போல விற்பனை கணக்கினுடைய மீதி, விற்பனை வருமானம் பிள்ளைகள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுனாயிரமாக இருக்குது. விற்பனை கணக்கினுடைய மீதி மீதி வந்ததாக இருக்கு. ஓகே, இவ்வளவு விஷயமும் ஆரம்ப மீதியா இருக்கு. இப்ப முதலாவது பதிவு என்ன? மோட்டார் வாகன விற்பனை கணக்கு வரவு பாருங்க, இதுல ஒரு மில்லியன் ஒரு மில்லியன் ரூபாய். பாருங்க எங்க செலவு? மோட்டார் வாகன கணக்கு செலவு. இந்த இருக்கு மோட்டார் வாகன ஒரு மில்லியன் ரூபாவாக இருக்கு. சரிதான்? அப்ப இங்க என்னென்னு போடுவீங்க? மோட்டார் வாகனம் என்று போடுவீங்க. இங்க மோட்டார் வாகன விற்பனை என்று சொல்லி போட போறீங்க. இங்க மோட்டார் வாகனம் என்று போடுவீங்க பிள்ளைகள், இங்க மோட்டார் வாகன விற்பனை என்று போட போறீங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, மோட்டார் வாகனத்தினுடைய திரண்ட தேவை அகற்றியிருக்கோம் நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு. மோட்டார் வாகன பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு வரவு, மோட்டார் வாகன விற்பனை கணக்குல செலவு பதிவு வரவு எவ்வளவு தொகை? நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு. இந்த நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு எப்படி வந்ததுன்னு இதுல இருக்கு. ஓகே, அப்ப இங்க என்ன போடுவீங்க பிள்ளைகள்? பெருமான தேய்வு ஷோர்ட் அடிக்கிறேன்னா பெருமான தேய்வு ஏற்பாடு என்று போடுவீங்க. இங்க வந்து விற்பனை, மோட்டார் வாகன விற்பனை என்ன அடிச்சுக்கணும். ஓகே, அடுத்தது பாருங்க, மோட்டார் வாகன விற்பனையால் பெற்ற காசு. பாருங்க, விற்பனை கணக்கு வரவு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். சோ இங்க என்னன்னு போட போறோம்? மோட்டார் வாகன விற்பனை என்று போட போறோம் பிள்ளைகள். ஓகே, மோட்டார் வாகன விற்பனை போட போறோம். மோட்டார் வாகன விற்பனை கணக்குல செலவு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். நான் சொன்னா இங்க விற்பனை என்று தான் போடணும். ஆனா உங்களுடைய விளக்கத்துக்காக காசு கண்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மோட்டார் வாகன விற்பனையால ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் காசு கிடைச்சிருக்குன்றது தெரியும். ஓகே, இப்ப நான் சொன்ன நான் இந்த லாபம் வந்து இப்படி கன்ஃபியூசிங்கா எடுக்கணும், கட்டாயம் இப்படித்தான் செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. என்ன சொன்ன நான், இந்த மோட்டார் வாகன விற்பனை கணக்கை சமப்படுத்தினீங்கன்றாலும் கண்டுபிடிக்கலாம்னு சொன்னான். இப்ப இந்த மோட்டார் வாகன விற்பனை கணக்கை பாருங்க, வரவுல ஆயிரம், செலவுல அதை விட கூட இருக்குது. அப்ப செலவு பக்கத்தை ஃபர்ஸ்டா கூட்டிக் கொள்ளுவோம். ஒரு மில்லியன் நூற்றி பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு. அதே தொகை இங்கால மாற்றம் செய்வீங்க பிள்ளைகள். ஓகே, இப்ப பாருங்க, மோட்டார் வாகன விற்பனை கணக்குல வித்தியாசம் ஒன்று வருது. ஓகே, ஒரு வித்தியாசம் ஒன்று வருது. எவ்வளவு வித்தியாசம் வருது? ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஓகே, எவ்வளவு வித்தியாசம் வருது? ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வருது. இந்த ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் தான் என்ன பிள்ளைகள் அந்த லாபம். இதுல கண்டுபிடிச்சோம் பாருங்க லாபம். இதே விஷயம்தான் இந்த டி ஃபார்மை சமப்படுத்தினாலும் நீங்க கண்டுபிடிச்சு கொள்ளலாம். ஓகே, அப்ப நான் சொன்னா மோட்டார் வாகன விற்பனை கணக்குல வரவுல வந்தா வருமான கூற்றுக்கு மாற்றியது வரவு பக்கத்துல வந்தா அது லாபமாக இருக்கும். சரியா, லாபம். செலவு பக்கம் வந்தா என்ன அர்த்தம்னு சொன்னா நட்டமாக இருக்கும். அப்படிங்க லாபம் கிடைச்சிருக்குது. ஓகே, இப்ப நாங்க எல்லாம் பதிஞ்சிட்டோம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் பிள்ளை, கஷ்டம்ன்ட்டு எதுவும் இல்லை. ஓகே, இப்ப இதை தொடர்ந்து பாருங்க. இப்ப பெருமானத்தை செய்யப்படுற முக்கியமான இடம். ஓகே, இப்ப பாருங்க, நான் சொன்ன நான் மோட்டார் வாகன கணக்குல இந்த வரவு பக்கத்தினுடைய டோட்டல் பாருங்க எவ்வளவு இருக்குது? ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரம் இருக்கு. ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரத்துல எவ்வளவு கிரயமான மோட்டார் வாகனம் பிள்ளைகள் அகற்றப்படுகிறது பாருங்க. ஒரு மில்லியன் கிரயமான மோட்டார் வாகனம் அகற்றப்படுது.
ஓகே, ஒரு மில்லியன் கிரயமான மோட்டார் வாகனம் அகற்றப்படுது. அப்ப மிச்சம் எவ்வளவு பிள்ளைகள் இருக்கும்? ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மொத்தம் இருந்தது. இதுல இருக்குது வரவு பக்கத்தினுடைய கூட்டுத்தொகை அகற்றப்படுகிறது ஒரு மில்லியன். அப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கும்? ஆயிரத்தி அஞ்சூறு. இந்த ஓர்டர்ல இந்த ஸ்ட்ரக்சர்ல எழுதுங்க பிள்ளை. ஓகே, அப்ப பெருமான தேய்வு வீதம் எத்தனை வீதம் எங்களுக்கு சொல்லி இருக்கு? பத்து வீதம், மோ சாரி பதினைந்து வீதம் நேர்கோட்டு முறையில செய்யணும். பாருங்க, இந்த அகற்றப்படுகின்ற இயந்திரம் சாரி மோட்டார் வாகனம் இந்த பிளாக் கலர்ல இருக்கு. இந்த மோட்டார் வாகனம் பிள்ளைகள் இந்த நீல கலர்ல நிதி ஆண்டுக்குள்ள பயன்படுத்தப்பட்டிருக்கா பயன்படுத்தப்படலையா? பாருங்க, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் என்ன நடந்திருக்கும் பிள்ளைகள்? விற்கிற வரைக்கும் பாவிச்சிருப்பாங்க. இந்த ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. ஏன் வித்துட்டோம்? ஒன்று பத்துக்கு வித்துட்டோம். அப்ப இந்த கேள்வியில வடிவா கவனிங்க, இந்த அகற்றப்படுகின்ற சொத்து மோட்டார் வாகனம் இந்த காலப்பகுதி, இந்த நிதியாண்டு காலப்பகுதிக்குள்ள பயன்படுத்தப்படுகிறது. எவ்வளவு காலத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது? விற்கிறதுக்கு முதல். அப்ப விற்கிறதுக்கு முதல் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஆறு மாசம் பயன்படுத்தி இருக்கு. சரி, அப்ப ஆறு மாசத்துக்கு இந்த அகற்றப்படுகின்ற மோட்டார் வாகனம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்ப நாங்க ஆண்டு தேய்வு செய்யக்குள்ள கட்டாயம் என்ன செய்யணும்? அந்த ஆறு மாசத்துக்கு அகற்றப்படுகின்ற மோட்டார் வாகனத்துக்கு தேய்வு செய்யணும். அப்ப ஆறு மாசத்துக்கு தேய்வண்டா என்ன செய்வோம் பிள்ளைகள்? ஆறால பன்னெண்டால பிரிச்சு ஆறால பெருக்கும், வழக்கமான விஷயம். அப்ப எப்படி இந்த ஆறு மாசம் வந்தது என்றா அகற்றப்படுற வரைக்கும் பயன்படுத்துவாங்க தானே பிள்ளைகள், விளங்கிட்டுதான்? அப்ப இந்த நிதியாண்டினுடைய தொடக்க திகதியிலிருந்து அகற்றுற திகதி வரைக்கும் ஆறு மாசம் பயன்படுத்தி இருப்பாங்க. நாங்க ஆறு மாசத்துக்கு தேய்வு செய்யணும். ஓகே, அப்ப ஆறு மாசத்துக்கு தேய்வு எவ்வளவு வரப்போகுது? அகற்றப்படுகின்ற மோட்டார் வாகனத்துக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தேய்வு வரப்போகுது. எவ்வளவு வரப்போகுது? எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தேய்வு வரப்போகுது. அப்ப மிச்சமா இருக்கிற சொத்து பாருங்க, இதுல ஆயிரத்தி ஐநூறாயிரம் ஒன்றரை மில்லியன் சொத்து இருக்குது. அந்த ஒன்றரை மில்லியன் ரூபாய் சொத்து இந்த நிதியாண்டு முழுக்க இருந்திருக்கும். அப்ப நிதியாண்டு முழுக்க நாங்க என்ன செய்யணும்? பெருமான தேய்வு செய்யணும். அப்ப இந்த மிச்சமா இருக்கிற சொத்துக்கு கட்டாயம் நாங்கள் பதினைந்து சதவீதம் பதினைந்து சதவீதம் ஒரு வருடத்துக்கு தேய்வு செய்யணும். ஓகே, ஒரு வருடம் முழுக்க தேய்வு செய்யணும். அப்ப ஒரு வருடத்துக்கு எவ்வளவு வரப்போகுது? நூற்றி ஐம்பதுனாயிரம் பதினஞ்சு வீதம் எவ்வளவு வரப்போகுது? இருநூற்றி இருபத்தி ஐயாயிரம். ஓகே, இருநூற்றி இருபத்தி ஐயாயிரம் வரும். பாருங்க, இந்த ஒன்றரை மில்லியனுக்கு பதினஞ்சு வீதம் பார்ப்பீங்க. பத்து வீதம் நூற்றி ஐம்பது பிள்ளைகள், அஞ்சு வீதம் அதுல அரைவாசி எழுபத்தஞ்சு, மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு. ஆகவே மோட்டார் வாகனத்தினுடைய ஆண்டு தேய்வு எவ்வளவு வரப்போகுது? மூன்று லட்சம் ரூபாய்.
இப்ப இங்க கனமா பேர் நான் சொன்னேன்னா பிழை விடுற இடம் இங்கதான். எங்க? இந்த இடத்துலதான் பிழை விடுவாங்க. ஓகே, இந்த மோட்டார் வாகனத்தினுடைய பெருமான தேவை கண்டுபிடிக்கிறதுல பிழை விடுவாங்க. சோ நீங்களும் பிழை விடக்கூடாது பிள்ளைகள். அதுக்கு இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ல எழுதி பாருங்க. இந்த ஸ்ட்ரக்சர்ல எழுதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் சரியான ஆன்சர் தான் வரும். ஓகே, அப்ப இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுல அகற்றப்படுறது ஒரு மில்லியன். அப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கு? ஆயிரத்தி அஞ்சூறு. அகற்றப்படுறது இந்த காலப்பகுதிக்குள்ள ஆறு மாசம், முதல் ஆறு மாசம் பயன்படுத்தி இருப்பாங்க, இந்த காலத்துக்குள்ள பயன்படுத்தி இருப்பாங்க. மிச்சமா இருக்கிறது இந்த வருஷம் முழுக்க பயன்படுத்தி இருப்பாங்க. அப்ப ஒரு வருஷத்துக்கு தேவை செய்யணும். அப்ப இந்த மூன்று லட்சத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மார்க்ஸ் இருக்கு பிள்ளை. கம்பெனி அக்கௌண்ட்ல இந்த மூன்று லட்சத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். அப்ப இது எப்படி ஒன் பை ஒன்னா தான் ஸ்கோரை வந்து கலெக்ட் பண்ணணும், ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும் உங்களோட மார்க்ஸ். அப்ப இந்த மூன்று லட்சத்தை சரியா கண்டுபிடிக்கணும் பிள்ளைகள், மறக்க கூடாது. இப்ப மூன்று லட்சத்துக்கு என்ன பதிவு? பெருமான தேய்வு கணக்கு வரவு, பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு செலவு. சோ டிரெக்டாவே போடுறேன், பெருமான தேய்வு கணக்கு வரவு, பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்குல செலவு பதிவு வரவு. ஓகே, அப்ப இதை தொடர்ந்து நீங்க என்ன செய்யலாம்? உங்களினுடைய டி ஃபார்ம்ஸை கூட்டிக் கொள்ளலாம். சரியா? உங்களினுடைய டி ஃபார்ம்ஸை கூட்டிக் கொள்ளலாம். இதுல பாருங்க, மொத்தம் மோட்டார் வாகன பெருமான மோட்டார் வாகன கணக்கு கூற்றன், மீதி சென்றது மீதி வந்தது. எவ்வளவு தொகை வர போகுது எங்களுக்கு? ஆயிரத்தி ஐநூறாயிரம். ஓகே, அப்ப நிதிநிலைமை கூற்றுல மோட்டார் வாகனம் மோட்டார் வாகனம் என்று சொல்லி எவ்வளவு தொகை போட போறீங்க? ஆயிரத்தி ஐநூறாயிரம் போட போறீங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு. மோட்டார் வாகனத்தினுடைய பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு போட்டுங்க, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது நாயிரம். சோ இதே தொகை இங்கால வரப்போகுது. ஆகவே மீதி சென்றது மீதி வந்தது கழிச்சு போட்டு போட்டீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. அப்ப இங்க திரண்ட தேய்வு எவ்வளவு? ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறாக இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, இந்த மோட்டார் வாகன பெருமான தேய்வு கணக்கு பேலன்ஸ் பண்ணினீங்கன்னா வருமான கூற்றுக்கு மாற்றியது, வருமான கூற்றுக்கு மாற்றியது எவ்வளவு பிள்ளைகள்? முன்னூறாயிரமாக இருக்கு. ஓகே, அப்ப மோட்டார் வாகன பெருமானத்தை எங்க போடுவீங்க? விற்பனை விநியோக செலவுக்குள்ள மோட்டார் வாகன பெருமான தேய்வு.
எவ்வளவு தொகை போட போறீங்க பிள்ளைகள்? மூன்று லட்சம் ரூபாய் போடணும். மூன்று லட்சம் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்த விஷயம் லாபமா நட்டமான்றதை பார்ப்போம். அடுத்த விஷயம் பிள்ளைகள் லாபமா நட்டமான்னு பார்க்கணும். பாருங்க, மோட்டார் வாகன விற்பனை கணக்கு, விற்பனை கணக்குல எவ்வளவு இருக்கு? நூற்றி பன்னெண்டாயிரம் லாபம். அப்ப லாபம் கிடைச்சா ஏனைய வருமானத்துக்குள்ள போடணும். நட்டம் கிடைச்சா ஏனைய செலவினம், லாபம் கிடைச்சா ஏனைய வருமானமாக இருக்கு. நூற்றி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. இங்க மோட்டார் விற்பனை லாபம் என்று போட்டுக்கொள்ளணும். மோட்டார் விற்பனை லாபம் என்று போட்டுக்கொள்ளணும். மோட்டார் வாகன விற்பனை லாபம் ஏனைய வருமானத்துக்குள்ள போடணும். இப்ப விற்பனை கணக்கு பாருங்க. விற்பனை கணக்குல ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுனாயிரம் தந்திருக்கான் பிள்ளை கேள்வியில. ஆனா விற்பனை கணக்குல ஒரு சீராக்கம் வந்தது. அப்ப அந்த சீராக்கத்தை செய்தா பிறகு சரியான விற்பனை தொகை தான் நீங்க என்ன செய்யணும், உங்களினுடைய வருமான கூற்றுக்கு மாற்றியதாக நீங்க காட்டணும் பிள்ளை. அப்ப விற்பனை என்று நீங்க திருப்பியும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுனாயிரத்தை போட இயலாது. பாருங்க எவ்வளவு வரும், ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐயாயிரம் தான் நீங்க கட்டாயம் போடணும் பிள்ளை. சரி, அப்ப விற்பனை என்று எவ்வளவு போடுவீங்க? ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐயாயிரம். ஓகே, அப்ப மோட்டார் வாகனத்துல கிரயத்திலிருந்து திரண்ட தேவை கழிச்சு போடுவீங்க எட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. ஓகே, அப்ப இவ்வளவு விஷயம்தான் இந்த மோட்டார் வாகன விற்பனை தொடர்பாக வருமான கூற்றுலை நிதி நிலைமை கூற்றுலையும் நீங்க காட்ட வேண்டிய விஷயம். சரியோ, பெருசா கூட ஒண்ணும் யோசிக்க வேணாம். ஓகே.